துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2024 மிக மோசமான நரக வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க தான் வந்து இந்த துலாம் ராசிக்காரங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அடையாதா, முன்னேற்றம் வராதா அப்படின்னா வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு 2025 தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வீரபத்திர ராஜயோகம் வந்து வரப்போகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எண்ணற்ற வளர்ச்சிகள் எல்லாமே உங்கள் 2025 நீங்கள் வந்து உங்களுக்கு வரப்போகுதுங்க. இந்த 2023 2024 இந்த 2 ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு நிம்மதிங்கிறதே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த வீரபத்திர ராஜயோகம் வந்து இந்த 2025 வரதுனால உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய அற்புதமான நிகழ்வு எல்லாமே வந்து நடக்க போகுதுங்க. இந்த வீரபத்திர ராஜயோகம் வந்து எல்லா ராசிக்குமே வந்து அமையாது. ஒரு சில குறிப்பிட்ட ஒரு 4-5 ராசிக்கு மட்டும்தான் அந்த வீரபத்திர ராஜயோகம் வந்து 2025 வரதுனால அதிகமாக வந்து பயன் தரக்கூடிய ராசியாக வந்து இந்த துலாம் ராசி வந்து இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மென்மேலும் ஒரு படி வந்து மேலே உயிரை இந்த வீரபத்திர ராஜயோகம் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. துலாம் ராசி நேயர்கள் கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா வந்து கண்டக சனி, அஷ்டம சனி எல்லாம் சேர்த்து உங்களைய போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்குது. இனி இந்த 2025 உங்களுக்கு வந்து ராஜயோகம் பண வரவு வந்து அதிகமாக இருக்க போகுது. ஏன்னா 2024 பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் சேவிங்ஸ் பண்ணலான்னு நினச்சாலுமே வந்து உங்களால் கையில் சேவிங்ஸே வந்து வைக்க முடியறதில்ல. குரு வந்து 12ல் இருக்கிறதுனால தான் உங்களால் வந்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அட முடியல. பணம் வந்து அதிகமாக செலவாயிட்டு இருக்கு. நீங்கள் என்ன தான் வந்து இரவும் பகலாக சம்பாரிச்சு 40,000 30,000 எவ்வளோ சம்பாரிச்சுமே உங்களால் வந்து கையில் வந்து காசே நிற்க மாட்டேங்குது. அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து 12ல் இருக்கார். அதுதான் வந்து இத்தனை இத்தனை நாட்களாக உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரு வந்து 12ல் இருந்து 10க்கு வரதுனால உங்களுடைய ராஜயோகம் வந்து ரொம்பவே அமோகமாக இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை வந்து எப்படி கொடுத்தாரோ அதே மாதிரி தான் வந்து குரு பகவான் உங்களுக்கு வந்து இனி 2025 தொடக்கத்திலிருந்தே வந்து நிறைய அற்புதமான வந்து மாற்றங்கள், முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்து தர போகிறாருங்க. இந்த 2024 பார்த்தீங்கன்னா வந்து நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து அதிகமாகவே இருந்திருக்கும். இனி இந்த 2025 பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி அந்த உடல் ரீதியான பிரச்சனைகள், மனவேதனை இது எல்லாமே உங்களுக்கு வந்து முற்றிலுமே வந்து குறைஞ்சு போகுங்க. நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் வந்து இந்த மாதிரி எல்லாமே நடக்குது, வேறு எந்த ராசிக்காரர்களுக்குமே வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ஏன் துலாம் ராசிக்காரர்களுக்கு மட்டுமே வந்து இப்படி டார்கெட் பண்ணி எல்லாமே நடக்குது அப்படின்னு நிறைய பேருடைய மனக்குமுறலாக இருக்குது. இதற்கு காரணம் வந்து வேறு எதுவுமே கிடையாது, உங்களுடைய குரு பகவான் பண்ணக்கூடிய வேலையாக தான். அதுவும் சனியுடைய பகவானும் டைரெக்டாக உங்களை வந்து அட்டாக் பண்ணுறதுனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு 2024 வந்து நடந்திருக்கு. ஆனால் இனிமேல் 2025 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராஜயோகம் வரப்போகுது. அதனால் நீங்கள் இந்த கவலை எல்லாமே நீங்கள் வந்து விட்டுறலாம். எப்படியாவது ஒரு வழியாக கடனை கட்டி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா கடன் சுமை தான் வந்து எச்சா அதிகமாகிட்டே இருக்குது. ஒரு கடனை கட்டலாம் அப்படின்னு பார்த்தா இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்து வந்துடுது. ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, வீட்டில் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, பேரண்ட்ஸுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பணத்தை செலவு பண்ண விஷயமா தான் வந்து எல்லாமே வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே 2025 உங்களுக்கு வந்து படிப்படியாக குறைய போகுதுங்க.
உங்களுடைய 2024 பயணம் வந்து இவ்வளோ மோசமாக இருக்கிற காரணம் வந்து நீங்கள் கருமான்னு நினைப்பீங்க. ஆனால் அதுக்கு வந்து கருமா கிடையாதுங்க. உங்களுடைய சனி பகவானும் குரு பகவானும் தான் உங்களுக்கு வந்து 2024 மிக மோசமான வந்து பிரச்சனைகள், சங்கடமான விஷயங்கள் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் 2025 தொடக்கத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்பவே வந்து அருமையாக நீங்கள் வாழ போகிறீங்க. துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து மிக மிக அவசரத்தில் வந்து ரொம்பவே வந்து முடிவு எடுக்கக்கூடிய நபராக பெரும்பாலும் காணப்படுறாங்க. அதாவது வந்து ஒரு இது யோசிக்கிறாங்க, டக்குன்னு அதை வந்து செயல்படுத்திடுறாங்க. அதை வந்து தீர விசாரித்து அதோட அது இது பண்ணால் கரெக்டாக இருக்குமா, இல்லை அது பண்ணலாமா வேண்டாமா, இது பண்ணால் வந்து அடுத்த ஏதாவது பிரச்சனை வருமா, அந்த மாதிரி வந்து எதையுமே யோசிக்கிறது இல்லை. டக்கு டக்குன்னு அவங்க நினைக்கிறத தோன்றதை வந்து அப்படியே செய்யக்கூடிய நபராக தான் வந்து இந்த துலாம் ராசிக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து அந்த சரியாக முடிவெடுக்க தெரியாதனால நிறைய பிரச்சனைகள் வந்து உருவாயிட்டு இருக்கு. இந்த வீரபத்திர ராஜயோகம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களை வந்து ஒவ்வொரு நொடியுமே உங்களை வந்து மாற்றக்கூடிய சக்தியை கொண்டதாக இருக்குதுங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா வந்து 10ல் இருக்காரு. இவர் வந்து 9ல் போய் உட்காருவார். இதனால் நிறைய வாழ்க்கையில புதிய மாற்றங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நடக்க போகுதுங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா வந்து 10வது இடத்துல இருக்காரு. உட்காந்து உங்க சனி பகவானுடைய பார்வை உங்களை வந்து பொருளாதாரத்தில் வந்து உயர்த்த போகுதுங்க. ஏன்னா வந்து சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேரெக்டாக 10வது இடத்துக்கு வரதுனால உங்களுடைய பண செலவு, பண கஷ்டம் எல்லாமே வந்து 2025 வந்து தீர்ந்து போய் உங்களுடைய பண சேவிங்ஸு, அதுக்கப்புறம் தேவையில்லாத வீண் செலவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்துங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்களுடைய உறவினர்கள் மத்தியில் வந்து அக்கம் பக்கம் இங்கே மாதிரி இடங்கள்ல நீங்கள் வந்து பணம் வந்து இந்த மாதிரி கடனாக கேட்டிருப்பாங்க. அந்த பணம் வந்து இன்னுமே வந்து கைக்கு வராமல் இருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் எங்கெங்கே பணம் கொடுத்துருக்கீங்களோ அந்த பணம் எல்லாமே உங்களுக்கு வந்து மீண்டும் திரும்ப பெறக்குண்டான ஒரு 2025 மிகப்பெரிய வாய்ப்பாக வந்து அமைய போகுதுங்க. நீங்கள் எங்கெங்கெல்லாம் பணம் கொடுத்துருக்கீங்களோ, எங்கெங்கே ஏமாந்து போனீங்களோ அந்த பணம் எல்லாம் வந்து மீண்டும் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக 2025 அந்த ராஜயோகம் வரதுனால திரும்ப வந்து உங்கள் கைக்கே வந்து அமௌண்ட் வந்து வர மாதிரி தான் இருக்குதுங்க. குரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதி நல்லது பண்ணுவார், பாதி கெட்டது பண்ணுவார். குரு வந்து லக்கணத்தில் உட்காந்துருக்காரு. அதனால வந்து ஓரளவுக்கு 2025 மிகப்பெரிய பாதிப்புங்கிறது இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைவு தான். இந்த துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து புதிதாக தொழில் ஆரம்பித்தாலும் நஷ்டத்தில் தான் போயிட்டு இருக்கு. எந்த ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றமே எதுவுமே கிடையாது. ஆனால் 2025 தொடக்கத்திலிருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் எல்லாமே வந்து கைகூடி வரும். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் வந்து 2025 தொடக்கத்தில் ஜனவரிக்கு மேலே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா போதும், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மென்மேலும் வந்து மேலே உயரலாம். அதுக்கப்புறம் இந்த துலாம் ராசிக்காரர்கள் வந்து ரொம்பவே வந்து ஏமாற்றம் அடையக்கூடிய நபராக இருப்பாங்க. ஈஸியாக வந்து ஏமாந்துடுவாங்க. யார் என்ன சொன்னாலும் வந்து நம்பிடுவாங்க. அந்த மாதிரி ராசிக்காரர்கள் தான் வந்து பெரும்பாலும் வந்து துலாம் ராசிக்காரர்கள் வந்து இருக்காங்க. இந்த மாதிரி இருக்காதீங்க. நீங்கள் வந்து எதையுமே வந்து பர்சனல் எதையுமே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ உங்களுடைய சொந்தக்காரங்க ரிலேட்டிவ் மத்தியிலேயோ வந்து உங்களுடைய பர்சனல் எதையுமே வந்து சொல்லாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் இருக்குது, அதாவது வந்து எதையுமே நீங்கள் வந்து உங்களுடைய பர்சனல் எதையுமே நீங்கள் சொல்லாமல் இருங்க. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து ஒரே மாதிரி உங்களை நினைக்கிறதில்ல. ஏன்னா எல்லாருமே வந்து பொறாமை குணம் படைத்த நபர்களாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களை பற்றி பர்சனல் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, எவ்வளோ ஜுவல் இருக்குது, இதை பற்றி எதையுமே வந்து மற்றவர்களிடம் காட்டிக்காமல் தேவையில்லாத ஆடம்பர செலவெல்லாம் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா 2025 மிக அருமையாக வாழக்கூடிய ராசியாக அந்த துலாம் ராசி வந்து இருக்க போகுதுங்க.
இதில் குறிப்பாக வந்து அந்த ஒரு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கடன் வாங்கி ஆடம்பர செலவு செய்கிறதுல வந்து ரொம்ப அதிகப்படியாக வந்து இந்த துலாம் ராசிக்காரர்கள் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க வர சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 சம்பாதிப்பாங்க. ஆனால் வந்து செலவு பண்ணுறது 20,000க்கு மேலே செலவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு 5000 கடன் வாங்கி ஆடம்பர செலவு செய்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் 2025 நீங்கள் எதிர்பாராத அளவில் நீங்கள் வாழ்க்கையில் உயரலாம். அதுக்கப்புறம் வந்து நிறையா இந்த காதல் தோல்வி வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்து துலாம் ராசிக்காரர்கள் தான் வந்து ஏற்படுது. ஏன் இவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த மாதிரி வந்து ஏற்படுதுன்னா அப்படின்னா இவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த மாதிரி காதல் தோல்வி எல்லாமே வந்துட்டு இருக்கு. சப்போஸ் நீங்கள் வந்து லவ் ரிலேஷன் இருந்தாலுமே கூட உங்களுக்கு அங்கே அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த ஆண்டு 2025 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் வந்து வராதுங்க. இந்த 2025 நோக்கி எதிர்பார்த்து தான் வந்து எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. இது எப்படி நம்ம எதிர்கொள்ள போகிறோம், மீண்டும் இதில் ஏதாவது வந்து பிரச்சனை வந்துருமா, 2024 நடந்த மாதிரியே வந்து 2025 நடந்துருமா அப்படின்னு நிறைய பேர் வந்து பயத்தோடவே இருப்பீங்க. அந்த பயத்தை எல்லாமே விட்டுருங்க. உங்களுக்கு 2025 வந்து மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் வந்து காத்திருக்குதுங்க. அதனால் வந்து மனசை தைரியமாக வச்சுட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு நல்லா உழைங்க. உங்களுடைய காசு எல்லாமே வந்து சேவிங்ஸ் பண்ணி வைங்க. ஏன்னா வீண் செலவு, அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாத அந்த ஃப்ரெண்ட்ஸ், தவறான நண்பர்களுடைய வந்து சவகாசத்தை வந்து எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிக்கங்க. மது போதை இந்த மாதிரி வந்து தவறான விஷயங்களை வந்து முழுமையாக அடிமையாகாமல் இருங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த குறிப்பாக வந்து இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப குறைவான நேரம் தான் வந்து செலவு பண்ணுறாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமிலியில் நிறைய வந்து பிரச்சனை எல்லாமே வந்து குடும்பத்துக்குள்ளே சங்கடம் சண்டைகள் எல்லாமே வந்து அது இந்த மாதிரி ரீசனால தான் வந்து அதிகமாக வருது. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. குழந்தைகளுடைய நலனை கருதி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அடுத்த கட்ட முயற்சி எல்லாமே வந்து எடுங்க. நல்லா படிக்க வைங்க.